Naduthara Kudumbam, நம் நடுத்தர குடும்பம், எல்லோரையும் வரவேற்பது நடுத்தர குடும்பம்.
Naduthara Kudumbam, நடுத்தர குடும்பம், நடுத்தர குடும்பம்,
வேண்டும் உங்கள் ஆதரவு, அதை தரணும் தினமும், வேண்டும் உங்கள் நல்லுறவு, அது தொடரும் தினமும்.
தரணும் தினமும், தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, நடுத்தர குடும்பம்,
நடுத்தர குடும்பம், உங்கள் நடுத்தர குடும்பம், நடுத்தர குடும்பம், உங்கள் நடுத்தர குடும்பம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான விஷயத்தை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். கூடவே என்னோடய ரெகுலர் ரொட்டீனோடு இந்த வீடியோவை பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் முக்கியமாக எனக்காக ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட் செக்ஷன் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் ஸ்வைப் பண்ணிங்கன்னா ஹைப் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதில் ஹைப் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து பண்ணிவிடுங்க. இன்றைக்கி என்னோடய ரொட்டீன் வந்து ஆஃப்டர்நூன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே என்னோடய வேலையெல்லாம் பார்த்துட்டு நம்ம பேச வேண்டிய விஷயத்த பேசிடலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம ஹோம் மேக்கராக இருந்தாலும் சரி, இல்லை ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, பெண்கள் வந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு எதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நான் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சில டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். நிம்மதியான வாழ்க்கைனா என்ன? நிறைய காசு பணம் இருக்கணும், அதுதானே நிம்மதியான வாழ்க்கை. அப்படி தான் இன்னமும் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். அது ரொம்ப தப்பான விஷயம். அப்படி கிடையாது. காசு பணமே இல்லைன்னா கூட நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைலை அமைச்சிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை ரொம்ப அழகாக கொண்டு போகிறதும் நிம்மதியான வாழ்க்கை தான். அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதில் மொதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலை அமைச்சிக்கிறது அப்படிங்கிறது தான். எப்போவுமே பொதுவாக லேடிஸ் தான் அந்த மனசு உள்ளவங்க. எப்படின்னா, அடுத்தவங்கள பார்த்து அவங்க இப்படி இருக்காங்க, அவங்க அப்படி வாழ்கிறாங்க, அவங்க இப்படி வாழ்கிறாங்க, அவங்கள மாதிரி நம்ம ஏன் வாழலை, அவங்கள மாதிரி ஏன் நமக்கு இதெல்லாம் கிடைக்கல அப்படிங்கிற கேள்வியையும் அடுத்தவங்கள பற்றி யோசிக்கிற அந்த சிந்தனையும் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம கிட்ட என்ன இருக்குது, நம்ம தகுதிக்கு நம்ம எப்படி வாழ்க்கையை வாழலாம், நமக்கு என்ன வருமானம் இருக்குது, அந்த வருமானத்துக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம நிம்மதி நம்மளை விட்டு எங்கேயுமே போகாது. அதெல்லாம் இல்லை சிஸ்டர், என்ன இருந்தாலும் என்னோட ஸ்டேட்டஸை நினச்சி எனக்கு ஒரு சில நேரங்கள் வந்து ரொம்ப மனசு கவலையாக தான் இருக்குது. நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நமக்கு ஏன் இவ்வளோ தான் கடவுள் கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரதான் செய்யுது அப்படின்னு நினச்சிங்கன்னா, கண்டிப்பாக அந்த நேரம் எல்லாமே நமக்கு கீழே யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் நம்ம மைண்டுக்கு கொண்டு வந்து அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அதுக்கு நம்ம எவ்வளோ பரவாயில்ல அப்படிங்கிற விஷயத்த யோசிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னாலே அந்த மாதிரி சிந்தனை கூட நமக்கு வரவே வராது.
அடுத்த முக்கியமான விஷயம், இந்த அக்கம் பக்கத்தில் பேசுகிறேன், நான் என்டர்டெயின் பண்ணுறதுக்காக ஒரு சில பேர்கிட்ட பேசுகிறேன், டைம் வந்து போகிறதுக்காக நான் வந்து பேசுகிறேன் அப்படிங்கிற பேரில் நம்மளுடைய பர்சனல், நம்ம வீட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாத்தையும் ஒருத்தவங்க கிட்ட வந்து ஷேர் பண்ணுறது. ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்காங்க, இவங்கக்கிட்ட சொன்னால் இந்த விஷயம் வந்து நாளாக போகாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்தால் மட்டும் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ண வேண்டாம். அப்படி இல்லை அப்படின்றப்போ அந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணி அந்த விஷயம் வந்து ஒன்றுக்கு நாளாக இன்னொருத்தவங்க கிட்ட போய் அது பத்தா மாறி அதனால உங்கள் ஃபேமிலிக்குள்ளே நிறைய பிரச்சனை வெடிக்கிறதுக்கு அந்த மாதிரி விஷயத்த பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நிம்மதி அப்படிங்கிறது நிறையாவே கிடைக்கும். அதே போல் ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பெருசாக எக்ஸைட்மெண்ட் ஆகி இந்த விஷயம் நடந்தே தீரணும் அப்படின்னு சொல்லி நிறைய கனவு கோட்டெல்லாம் கட்டி வச்சுருப்போம். அந்த மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து நினைப்போம். அது எதுவாக வேணால் இருக்கலாம், வீடு கட்டணும், இல்லை கார் வாங்கணும், ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எதுவாக வேணால் இருக்கலாம். அதெல்லாம் ஒரு கட்டத்தில் ஒரு வேளை நடக்கலை அப்படின்னா அதுக்காக வந்து மனசு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி ஐயோ இதெல்லாம் நடக்கலையே, இது ஏன் நடக்கலை அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்ம மைண்டுக்குள்ளே நிறைய யோசனைகள் வந்து அதனால நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிறத விட இது இப்போ நடக்கலைன்னா இதை விட அடுத்து இன்னும் பெருசாக நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துட்டு அதை அப்படியே தள்ளி விட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் அப்படியே மூவ் ஆன் ஆகிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம வந்து ரிலாக்ஸாக இருக்க முடியும். எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்க தான் செய்யும். என்னடா இது அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் மனசு கஷ்டமாக இருக்கும், யார்கிட்டயாவது புலம்பணும்னு தோணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஹியூமன் நேச்சர் தான். ஆனாலுமே அதை ஓரளவுக்கு எப்படி நம்ம கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வரோம் அப்படிங்கிறதுலையும் விஷயம் இருக்குது. அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா கடன். கடன்னு ஒரு விஷயம் இல்லவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே அவங்கவுங்க லைஃப்பில் ரொம்ப ஹாப்பியாக அவங்க லைஃப்பை வந்து ரன் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி கடன் இல்லாமல் எப்படி நம்ம லைஃப்பை வந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தான் உங்களை வந்து டியூன் பண்ணிக்கணும். உங்கள் லைஃப்பில், உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஹஸ்பண்டுக்கு எவ்வளோ சேலரியோ, இல்லை நீங்களும் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் சேலரி எவ்வளவோ அதை பொறுத்து உங்கள் ஃபேமிலியை நீங்கள் எப்படி ரன் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதில் தேவை எது, தேவை இல்லாதது எது அப்படின்றத நீங்கள் தான் பிரிக்கணும். யாரோ சொல்லி இல்லை நான் சொல்லி அது வந்து உங்களுக்கு தெரிய போகிறதில்ல. உங்களுக்கு தெரியும் இது நமக்கு தேவையானது, இது நமக்கு தேவையில்லாதது, இதுக்காக இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணால் அது நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணணும். இல்லை இதுக்கு இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்றப்போ இது அந்த அளவுக்கு ஒர்த் இல்லை, இதுக்காக ஏன் நம்ம இவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்றதையும் நீங்கள் தான் யோசிக்கணும். அப்படி ஒரு சில விஷயங்களை பார்த்து பார்த்து நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பை வந்து ரன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வெளியில் கடன் வாங்கி தான் ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்களே வந்து அழகாக உங்கள் லைஃப்பை வந்து பார்த்து பார்த்து ரன் பண்ணலாம்.
எந்தவித கடனுமே இல்லை அப்படின்றப்போ கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் ஏதாவது ஒரு சேவிங்ஸ், ஒரு தௌசண்ட் ருபீஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் அதை வந்து சேவ் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் உண்டியல்லையாவது போட்டு வைக்கலாம். அந்த மாதிரி விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே அது அப்படியே கொஞ்சம் நாளில் உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டாக கிடைக்கும். அதை வச்சு ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்டது வாங்கலாம், வீட்டுக்கு தேவையானது வாங்கலாம், இல்லை ஃபீஸ் கட்டுறதுக்கோ எதுக்கு தேவைப்படுதோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வந்து சேர்த்து சேர்த்து தான் பெருக கொண்டு போகணுமே தவிர எடுத்ததுமே பெருசாக நம்ம வந்து ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் இழுத்து போட்டு கடனாளி ஆகி அதனால ஸ்ட்ரெஸ் ஆகி அதனால வீட்டுக்குள்ளே நிம்மதி போய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு ஆரம்பத்துலேருந்து நம்ம எப்படி நம்ம லைஃப்பை வாழலாமோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ரொம்பவே அவாய்ட் பண்ணிக்கலாம். சரி ஓகேப்பா, இந்த விலாகில் நான் பண்ண வேலையை பற்றியும் கொஞ்சமாவது நான் சொல்கிறேன், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கிட்ட ஆயிடுச்சு, ஆ ரெண்டு மாதம் கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், தாண்டியே ஆயிருக்கும் இந்த வீட்டுக்கு வந்து. நான் வீட்டுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி ரொம்ப அழகாக நீட்டாக ஆர்கனைஸ்லாம் பண்ணி வச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு டைமே கிடைக்கல. சரி இன்னைக்கு க்ளீன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து க்ளீன் பண்ணேன். ஏன்னா தம்பி வேறு வந்துடுவான், அதுக்குள்ளே க்ளீனிங்லாம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பசி வேறு தாங்க முடியலனால சிம்பிளாக இன்றைக்கி வந்து ரசம், எக் ஆம்லேட் போட்டுட்டு பீன்ஸு, கேரட் இதெல்லாம் மிளகா மிளகா பொடி போட்டு நம்ம வந்து ஒரு பொரியல் பண்ணுவோம், சூப்பராக இருக்கும். அது மாதிரி பண்ணி சிம்பிளாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வேலையெல்லாம் ஆரம்பித்தேன். இதெல்லாம் விளக்கி கவுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வெயில் வந்து போயிட்டாரு, அதனால் அப்படியே தொடச்சி தொடச்சி தான் நான் வந்து வைக்கணும். அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா தம்பியும் வந்துட்டான். அவனுக்காக ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. வீட்டில் ஆனால் எதுவுமே கிடையாது. சரி கோதுமை மாவில் போலி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மாவு பிசைஞ்சிட்டு கூடவே தேங்காய் இருந்தது ஃப்ரிட்ஜில், ஆல்ரெடி வந்து திருகி வச்சுருந்தது. அந்த தேங்காவில் நாட்டு சர்க்கரையை மட்டும் போட்டு நல்லா கொஞ்சம் வறுத்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி அதை அப்படியே உள்ளே வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்தேன். தம்பி சூப்பராக சாப்பிட்டான், எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன தான் இருந்தாலும் இந்த ஹோம் மேக்கராக இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, க்ளீனிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கடந்து போக முடியவே முடியாது. ஒரு நாளாவது நான் எதையுமே க்ளீன் பண்ணாமல் இருந்தேன் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? உங்கள் லைஃப் ஸ்டைலில் க்ளீனிங்கிறது நம்ம உடம்பும் சதையும் போலன்னு சொல்லுவாங்கள்ல, தசையும் போலன்னு, அந்த மாதிரி அது வந்து நம்ம கூடவே பிறந்தது. ஒரு நாள் கூட அந்த விஷயத்த நீங்கள் பண்ணலை அப்படின்னா வீடு நாறிடுன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி அன்னைக்கும் வந்து நிறைய கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அந்த டிவி யூனிட் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமான நிலமையில இருக்குது. ஒரு ட்ரே வச்சு அதுக்குள்ளே உங்கள் குப்பையெல்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லி கூட வச்சுருக்கேன். அதையும் தாண்டி அந்த ட்ரேவை தாண்டி குப்பையெல்லாம் கொட்டி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து நீட்டாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்.
ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா அம்மா என்ன ஆளையே காணமேன்னு சொல்லி சரி ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன், வான்னு சொல்லி வந்திருந்தாங்க. தலையில் வந்து இந்த பனி டைமில், இந்த சில் டைமில் ஒரு மாதிரி அங்கங்கே காயம் மாதிரி ஒரு மாதிரி வரும் பாருங்களேன், அந்த மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் வந்து என்னன்னு சொல்லி பார்த்துட்டு வேப்பலையும் எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, அது ரெண்டுத்தையும் கலந்துட்டு நல்லா அரைச்சி ஒரு பே பேக் மாதிரி போட்டு ஹேர் வாஷ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். அதை பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து துணி மடிக்கிற வேலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் வந்து மடித்து வச்சுட்டு இருந்தேன். நைட்டு டின்னர் செய்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசனையாகவே இருந்துச்சு. மாவு வந்து காலி ஆயிடுச்சு. நான் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த அரிசி மாவு இருக்குல்ல, இட்லி மாவு, தோசை மாவு, இது வந்து நான் அரைக்கவே மாட்டேன். எப்போவாவது ஒரு டைம் தான் நான் வந்து அரைப்பேன். இட்லியே இப்போல்லாம் நாங்கள் வந்து மந்த்லி ட்வைஸ் அந்த மாதிரி தான் சாப்பிட்றோம், ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. மற்றபடி வந்து மில்லட்ஸில் தான் மோஸ்ட்லி இட்லி, தோசை இந்த மாதிரிலாம் பண்ணுறேன். அதனால தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிறேன் அப்பப்போ, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரில. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். மறக்காமல் நான் சொன்ன அந்த ஹைப்பை கொஞ்சம் தட்டி விட்டுறீங்களா எனக்காக ப்ளீஸ். சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.